இறைவனுக்கு நன்றி. ஆயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு நாற்பத்தி மூன்று திரைப்படங்கள் வந்தன. அதில் எம்ஜிஆர் நடிப்பில் ஆறு படங்களும் சிவாஜி நடிப்பில் ஐந்து படங்களும் வந்தன. அதில் திருவிளையாடல் மாபெரும் வெற்றி பெற்றது, வெள்ளி விழா கண்டது. பெருமானின் லீலைகளை சொல்லும் கதை சிவன் லீலை என்கின்ற பெயரில் நாடகமாக நடத்தப்பட்டு தமிழகம் முழுவதும் உள்ள பட்டி தொட்டி எங்கும் பரவி கிடக்கும் பாமர மக்களுக்கு நன்கு பழக்கப்பட்ட கதைதான். நாடக கதையாக நடத்தப்பட்டு வந்த சிவன் லீலையை திரைக்கதை அமைத்து ஏ பி நாகராஜன் திருவிளையாடல் என்று திரை வடிவம் கொடுத்தார். பெருமானாக சிவாஜி கணேசன், பார்வதி தேவியாக சாவித்திரி, ஔவையாக கே பி சுந்தரம்பாள், முருகனாக ஸ்ரீதேவி. அமைதியாக இருக்கும் தேவலோக பெரும் குடும்பத்தில் நாரதர் மாம்பழம் தருகிறார். உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவருக்கே இந்த அதிசய கனி என்கிறார். மயில் வாகனத்தில் சில நிமிடங்கள் பொழுதில் வலம் வந்து முடிப்பதற்குள் அண்ணன் விநாயகன் தந்தை தாய் உலகம் என்று கூறி பழத்தை குறுக்கு வழியில் பெறுகிறார். தந்தை தாயிடம் கோபித்து கொண்டு என் நாடு என் வீடு என ஒரு கூட்டம் என்பதாக அன்றே தனி கட்சி தொடங்குகிறார் முருகர். தாய் பார்வதி சமாதானங்களை கூறி பார்க்கிறார். சிவனுடைய திருவிளையாடல் ஒவ்வொன்றையும் கதை கதையாக சொல்கிறார். சிறுவன் முருகனின் சினம் மாறிக்கொண்டே வருகிறது. ஔவை பாட்டியின் அமுத மொழியும் பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா என்ற பாடலும் ஒரு வழியாக முருகனின் மனதை மாற்றுகின்றன. இதுதான் திருவிளையாடலின் கதை சுருக்கம். கதையின் முக்கிய வேடத்தில் பரமசிவன் வேடத்தில் சிவாஜியும் பார்வதி வேடத்தில் சாவித்திரியும் அந்த கதாபாத்திரங்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரமாக பொருந்தி போனார்கள். மக்களும் மிகவும் ரசித்து பார்க்கும் வகையில் அமைந்தன. நக்கீரர் வேடத்தில் தனக்கென ஒதுக்கி கொண்டார் ஏ பி நாகராஜன்.
இவர்களோடு Balaiah, Muthuraman, Nagesh, T R Mahalingam, O A K Thevar, Sarangapani, Sivathanu, Sambandam, Devika, Manorama, G Sakunthala என ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்தது. சென்னை வளசரவாக்கத்தில் இருந்த சாரதா ஸ்டுடியோவில் பிரம்மாண்டமான செட்டுகளை பிரமிக்க வைத்த வகையில் போட்டு திருவிளையாடல் படம் படமாக்கப்பட்டது. பரபரப்பாக அன்றைக்கு கொண்டாடி அந்த செட்டை பார்ப்பதற்கு ஒரு கூட்டமே சென்றது. விறகு வெட்டியாகவும், ஏழை தருமிக்கு உதவும் புலவராகவும், மீனவனாகவும், தாட்சனின் மகளாகவும் இப்படி பல்வேறு கதாபாத்திரங்களை எடுத்து வைத்து திருவிளையாடல் நடித்து காட்டிய விதம் பார்வதி விளக்கி சொன்ன பிறகு முருகப்பெருமானின் கோபம் குறைந்து சமாதானமாகிவிட வகையில் அருமையாக திரைக்கதை அமைக்கப்பட்டிருந்தது. திருவிளையாடல் படத்தின் வெற்றிக்கு காரணம் இயக்குனர் ஏ பி நாகராஜன் தேர்ந்தெடுத்த புராண கதை என்பதை விட அதனுள் பல்வேறு வகையான விறுவிறுப்பான கிளை கதைகளை சேர்த்ததை தான் அதன் வெற்றிக்கு காரணம். நவராத்திரியிலும் சம்பூர்ண ராமாயணத்திலும் இந்த உத்திகளை கையாண்டு பார்த்த ஏ பி நாகராஜன் திருவிளையாடல் படத்துக்காக மீண்டும் அவற்றை கொணர்ந்தார். படம் சாதனை படைத்தது. புராண கதையை புருடா விடுவது போல படமாக ஆக்காமல் எளிமையாக படமாக்கினார். கவிச்சுவையும் நகைச்சுவையும் இரண்டும் கைகோர்த்து பகுத்தறிவாளர்களே மூக்கின் மேல் விரல் வைக்கும் அளவுக்கு, ரசித்து பார்க்கும் அளவுக்கு திருவிளையாடலை உருவாக்கியிருந்தார் ஏ பி நாகராஜன். தருமியாக வந்த நாகேஷின் உரையாடல்கள் மிக வேகமாக வெளிப்பட்டன. தங்கு தடையில்லாமலும் நகைச்சுவையாகவும் அந்த வசனங்களை வேறு வேறு சிலர் பேசக்கூடும். ஆனால் இந்த இடத்திற்கேற்றவாறு உடலை ஆட்டி அசைத்து அபிநயம் பிடித்து வசனத்திற்கு என்று தன்னையே உருவாக்கியிருந்தார் நாகேஷ். யாராலும் மறக்க முடியாது, கொண்டாடி பார் பார்க்க வைத்தது. திருவிழாக்களில், விசேஷங்களில் திருவிளையாடல் படத்தின் இந்த பிரிக்க முடியாதது என்னவோ தமிழும் சுவையும் போன்ற இந்த வசன காட்சியை ஒளிபரப்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை பார்த்து மக்கள் ரசித்து பார்த்தும் கேட்டும் ரசித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சிவாஜிக்கு ஈடு கொடுத்து நடித்திருந்தார் நாகேஷ் என்பதை நாம் சொல்ல தேவையில்லை. வீரபாண்டிய கட்டபொம்மன் மாமனா மச்சனா என்பது மானங்கெட்டவனை என்கிற வரிகளுக்கு இணையாக மேற்காட்டிய வசனம் பேசப்பட்டது, போடப்பட்டது, எங்கும் பரப்பப்பட்டது. கதாநாயகனுக்கு ஈடு கொடுத்து நடிப்பது வேறு, அவரை விட சிறப்பாக வேறொருவர் நடித்துவிட்டால் அந்த காட்சி படத்தில் இடம்பெறாது என்று நினைப்பார்கள். முதலில் நாகேஷும் அப்படிதான் நினைத்தார். இந்த காட்சி படத்தில் சிரம் இடம்பெறாது, சிவாஜியே பாராட்டிவிட்டார், அவ்வளவுதான், விட்டு விடுவார்கள் என்றுதான் நினைத்தார். ஆனால் சிவாஜியே ஏ பி நாகராஜன் அவர்களை அழைத்து, இந்த காட்சியில் இவன் மிக சிறப்பாக நடித்திருக்கிறான், எந்த இடத்திலும் வெட்டாமல் அப்படியே வையுங்கள் என்று சொன்னதும் நாகேஷுக்கு மிகப்பெரிய உற்சாகம், சந்தோஷம் வந்துவிட்டது. பலம் சேர்த்த இன்னொரு விஷயம் கண்ணதாசனின் பாடல்கள். ஒரு நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா நான் பாட, பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டாய் நெடுமரம் என்ற பாடலும், இசைத்தமிழ் நீ செய்த அருட்சாதனை, நீலச்சேலை கட்டிக்கொண்ட சமுத்திர பெண்ணே, நீயப்பா ஞான பழம் நீயப்பா, ஒன்றானவன் இரண்டானவன், பாட்டும் நானே பாவமும் நானே, இந்த பாடல் மட்டும் கவி காமு ஷரீஃப் எழுதியதாக சர்ச்சை உண்டு, இன்றும் சொல்லப்படுகிறது. தேவனின் இசை இந்த பாடல்களோடு படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்தது. இன்னொரு குறை நாகேஷுக்கு, அதாவது இந்த திருவிளையாடல் மாபெரும் வெற்றி பெற்றால் அதன் பிறகு அதனுடைய வெற்றி விழாவில் ஒவ்வொருவருக்கும் பொற்கிழி வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் சொன்னது போல பாராட்டு விழா நடந்தது. ஆனால் பொற்கிழி வழங்கப்படவில்லை. குறிப்பிட்ட சில பேருக்கு வழங்கப்பட்டது. நாகேஷுக்கு மட்டும் பொற்கிழி வழங்கவில்லை என்ற குறை இருந்தது. சொல்லியும் பார்த்தார். வழங்குவதாக சொன்னீர்களே, எங்கே வழங்கவே இல்லை என்று சூசகமாக நாகேஷ் சொல்லியும் பார்த்தார். ஆனாலும் கூட நாகேஷுக்கு எந்த பொற்கிழியும் வழங்கப்படவில்லை என்பதுதான் நாகேஷின் வருத்தம். வெற்றி பெற்ற பிறகு மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு படத்தின் விழாவில் தனக்கு பொற்கிழி வழங்கவில்லையே, ஏமாற்றி விட்டார்களே என்கின்ற வருத்தம் நாகேஷுக்கு இருந்தது. படத்தின் மாபெரும் வெற்றி அதையெல்லாம் மறக்க வைத்து விட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.